நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூரில் மின் கசிவு காரணமாக சக்தி நகரில் தீ விபத்து. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த சக்தி நகரில் வசித்து வருபவர் குட்டி என்கின்ற சீனிவாசன் என்பவர் 2வது வார்டு கவுன்சிலராக செயல்பட்டு வரும் அவரது வீட்டில் மின் கசிவு காரணமாக திடீரென வீடு தீப்பற்றி எரிந்துள்ளது. இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மாவட்ட தீயணைப்புத்துறை அலுவலர் ஜாஸ்மின் தலைமையில் தீயணைப்பு வீரர்கள் 2 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் வீட்டில் இருந்த டிவி, வீட்டின் கதவு, சமையலறை, நாற்காலிகள், வீட்டில் வைத்திருந்த ஆவணங்கள், பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து நாசமானது. மேலும் தீயணைப்பு துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின் கசிவு காரணமாக திமுக கவுன்சிலரின் வீடு தீப்பிடித்து எரிந்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆஞ்சி.
அந்த பக்கம் பின்னால வந்திருக்காங்க. வந்திருக்காங்க.
பெரிய வண்டி போடுங்கப்பா. இங்கே ஹீட் இருக்கு.
பெட்ரூம் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பாருங்க.
இப்படி வாங்க, ஒருத்தர் வாங்க.
ஆமா.
இங்க ஹீட் அப்படியே இருக்குப்பா.
இந்த பக்கம் கடப்பாரை விமல் எடுத்து போயிடுங்க. கடப்பாரை கடப்பாரை போலாம்.
பால்.
இல்ல, அது ஒன்றும் இல்லை.